நீயெல்லாம் ஊருக்குள்ள வரக்கூடாது. பைக்கில் சென்ற விவசாயி, இரும்பு கம்பியுடன் வந்த ரவுடி, நடு ரோட்டில் நடந்த பகீர் சம்பவம் தூத்துக்குடியில் திக் திக். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்துக்கு அருகே அமைந்துள்ளது நடுவக்குறிச்சி ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஐயாத்துரை. இவரது மகன் சக்திவேல், 28 வயதாகிறது. இந்த நிலையில் இவர் தனது தந்தை ஐயாத்துரையுடன் சேர்ந்து விவசாயம் சார்ந்த தொழில்களை கவனித்து வந்துள்ளார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் சக்திவேல் தனது குடும்பத்தை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாத்தான்குளம் அருகே உள்ள மணிநகர் பகுதிக்கு சக்திவேல் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென குறுக்கே வந்த மர்ம ஆசாமி ஒருவர் சக்திவேலை தடுத்து நிறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி மது போதையில் இருந்த நபர், நீயெல்லாம் எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, ஒழுங்கா கையில இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துடு, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும் என சக்திவேலுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அந்த நேரத்தில் இவர்களுக்குள் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சக்திவேல் பணமெல்லாம் கொடுக்க முடியாது என கூறியிருக்கிறார். ஆனால் ஆத்திரமடைந்த அந்த ஆசாமி தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியால் சக்திவேலை சர மாரியாக தாக்கி கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு திரண்டு வந்ததால் அந்த ஆசாமி அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டார். இந்த நிலையில் போதை ஆசாமி தாக்கியதில் காயமடைந்த சக்திவேல் இச்சம்பவம் குறித்து தாட்டார்மடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்டு தாட்டார்மடம் காவல் நிலைய ஆய்வாளர் இயேசு ராஜசேகரன் தலைமையிலான போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதையடுத்து கடந்த 4ஆம் தேதியன்று தட்டார்மடம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மணிநகர் ஜங்ஷன் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த ஒரு பெட்டி கடையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். இதையடுத்து அவரை பிடித்து விசாரித்த போது அவர்தான் சக்திவேலை கொலை செய்ய முயற்சித்தது என போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் சம்பந்தப்பட்ட நபர் சாத்தான்குளம் முதலூர் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவரின் மகன் லிவிங்ஸ்டன் சாமுவேல் என்பது தெரிய வந்துள்ளது. 25 வயதான இந்த இளைஞரை பட்டு என அழைப்பது வழக்கம். மேலும் இவர் மீது தட்டார்மடம், சிப்காட் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஆரம்பத்தில் சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த லிவிங்ஸ்டன் நாளடைவில் பணத்திற்காக வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து லிவிங்ஸ்டன் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது சாத்தான்குளம் அருகே விவசாயியை கொலை செய்ய முயற்சித்த ரவுடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.